பாத்தியா அக்கா, பொழுது விடிஞ்சு பொழுது போனா இவங்களுக்கு மரத்தடி பதினஞ்சாம் புள்ளி.
தெரிஞ்சது தானே. வா வா.
என்னங்க உங்களைத்தான் ஆடினது போதும், சாப்பிட வாங்க.
இரு சிவகாமி, இன்னும் ஒரு ஆட்டத்தையும் ஆடிட்டு வந்துடுறேன்.
நல்ல ஆட்டம். பதினஞ்சாம் புள்ளி கோட்டுல உட்காந்துட்டா உங்களுக்கு பசி, தூக்கம், பகல், ராத்திரி எல்லாமே மறந்து போகுது.
இந்த கண்ணம்மா, நாங்க உங்களாட்டமா வெட்டி கதைங்க பேசிக்கிட்டு இல்லாம புலியையும் ஆட்டையும் வெட்டிக்கிட்டு விளையாடுறோம்.
சிவகாமி, நம்ம முத்தைய அண்ணன் யார் தெரியுமா? சாந்தமூர்த்தி மகாத்மா காந்தி. அதனாலதான் இந்த வேடப்பட்டி ஜனங்களெல்லாம் சேர்ந்து அவரை நாட்டாமக்காரரை ஆக்கி இருக்காங்க.
கண்ணம்மா, வீரப்பன் யார் தெரியுமா? அட்டா துட்டி பண்ணுன ஹிட்லர். அதனாலதான் சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசா கோவிச்சுக்கிறான்.
எங்க மாமா பெரிய கோவக்காரன்னு அத்தை அடிக்கடி சொல்லுவாங்க. அவர் பெத்த புள்ள வேற எப்படி இருப்பாரு?
அப்படின்னா அப்பா மாதிரி எனக்கேம்மா அடிக்கடி கோவம் வர மாட்டேங்குது.
வீரப்பா, மாணிக்கம் எங்க?
அவன் எங்கேயாவது கம்பு விளையாடிக்கிட்டு இருப்பான், அல்லது காலை கம்பை பிடிச்சி முறுக்கிட்டு இருப்பான்.
வீரப்பனுக்கு பிறந்த பிள்ளை இல்ல, வீரமா தான் இருப்பான். துரை, சோமு, போய் பெரிய அண்ணனை சாப்பிட கூட்டு வாங்கடா.
முடியாது, அது எங்க இருக்கோ யாருக்கு தெரியும்? சோமு, பாத்தியா எங்க மணி போய் உங்க அண்ணனை கூட்டிட்டு வர்றாங்குது. டேய் மணி, நீ போய் கூட்டிட்டு வாடா.
ஓடாத, நில்லு. அஞ்சலா, அஞ்சல, அஞ்சல, நில்லு. அஞ்சல, மரியாதையா என் மனசுப்படி நடந்துக்க.
அட பாவி, இந்த பச்சை குழந்தை பார்த்து கூட மனசே இறங்கல. ஐயோ,
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு குழந்தைய காட்டி ஏமாத்தா பாக்குற. குழந்தை குழந்தை.
ஐயோ, குழந்தை ஒண்ணும் செய்யாத.
மனசுப்படி நடக்கல, குழந்தைய கொல்லுடுவேன்.
சத்தியமா கொடுமைக்கு ஆளாக குழந்தைய.
என்ன ஏமாத்துறீங்க?
ஐயோ ஐயோ என் குழந்தை, ஐயோ ஐயோ என் குழந்தை, ஐயோ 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 என் குழந்தை, விடு விடு, ஐயோ ஐயோ என் குழந்தை, விடு, ஐயோ என் குழந்தை.
வாடிங்க, உன்னை விட வாங்க. இந்தாம்மா குழந்தை, இந்த மாதிரி தனியா வர.
அட, அது மாணிக்கம் வந்துட்டானே. வாப்பா மாணிக்கம், இன்னைக்கு உனக்கு நம்ம வீட்டுல சாப்பாடு. ஓ கண்ணம்மா, சிவகாமியை தம்பி அழைச்சிட்டு போ.
ஏம்மா, சோமு துறையெல்லாம் சாப்பிட்டாங்களா?
அவங்க எல்லாம் சாப்பிட்டாச்சுப்பா, நீ தான் சாப்பிடணும்.
வா தம்பி.
சுண்ணாம்பு ஜாஸ்தி.
வா பெரியம்மா.
அட போதும்ப்பா, ஆட்டத்தை ஆரம்பிக்க.
ஏய், என்ன போயிட்டா?
இங்க பாருங்க, லட்டு மடிச்சு கொடுக்க என்ன சாப்பாடு அதுக்குள்ள அவசரம் வந்துட்டு?
பாத்தியா, முத்தையா கவுண்டரு, வீரப்பன் பிள்ளை, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு ஒத்துமையா இருந்து இந்த கிராமத்தையே சுத்தி வளைச்சுக்கிட்டு நம்மையே விரட்டிடுவாங்க போல் இருக்கே.
காசி, முத்தையா வயலு என் வயலுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால முறை தண்ணி பாய்ச்ச எவ்வளவு இடைஞ்சலா இருக்கு தெரியுமா? அண்ணே என்ன
அவன் வயலோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால உன் வயலுக்கு என்னைக்கு இடைஞ்சல் தான்.
அது கிடக்கட்டும்பா. இந்த பயலுக்கு ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு தான் யோசிக்கிறேன்.
அண்ணே எனக்கு இதே யோசனை தான் அண்ணே.
என்ன அண்ணே என்ன
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன விளங்குதா? எல்லை கல்ல தள்ளி வச்சதால இப்ப முத்தையானாலும் பெருகி போச்சு, வீரப்பனாலும் குறுகி போச்சு. வீரப்ப முன்கோபக்காரன் திடீர் முடிவுக்கு வருவான். அந்த முடிவு அவங்களுடைய ஒற்றுமையை முறிச்சிடும். அப்புறம் நீதான் இந்த ஊருக்கு நாட்டாமக்காரன். எப்படி? யாரும் வர்ற மாதிரி தெரியுது, ஓடி போடுவோம்.
ஏன் வீரப்பா, உனக்கு முன்னாடி வந்து உன் வயல்ல தண்ணி விடலாம்னு நினைச்சேன், நீ இல்லாம எனக்கு முந்தைய வந்துட்டே. வீரப்பா, வீரப்பா, எல்லைக்கல் எங்க எப்படி வந்தது? இது யார் செய்த வேலை? இதை பார்த்து தான் வீரப்பா அப்படி பைத்தியக்காரா பைத்தியக்காரா. கண்ணம்மா, கொஞ்சம் நீராகாரம் கொண்ட.
இந்தாங்க. ஏன் என்னமோ போல இருக்கிறீங்க?
வழக்கத்துக்கு விரோதமா இன்னைக்கு பொழுது வேற தினசா வெடிச்சிருக்கு.
அப்படின்னா
உனக்கு புரியாது, நீ வேலையை பாரு.
டேய் சோமு, உங்க அப்பா கோமா இருக்காரு. டோய். ம், அவருக்கும் எனக்கு தெரியாதா? பாருடா பாப்பா, பழையது சாப்பிடறது முந்தி ஒரு தரம் பைஞ்சாம்புள்ளி ஆடுவியா? ஆடல. அட என்னப்பா புரிஞ்சு உட்காந்துருக்கீங்க?
நீ பேசாம இருப்பா.
துரை வாடா, இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் ஆடுவோம்.
ம் நல்லா துறப்பையில வெட்ட முடியுமா? இதோ கட்டி விட்டேன். சோமு பையில வெட்டி விட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை தோக்கடிக்க போறேன். எல பையில போடா, கையில வச்சு.
டேய், என்ன சொன்ன? தோக்கடிச்சு விடுவியா? டேய் சோமு, அந்த ஆட்டம் நட்டு கொண்டா. போயிடா. இப்ப என்னடா பண்ணுவ? ம் ம் டேய், இந்த ஆட்டம் நடத்துறா. இதுடா. இப்ப என்னடா பண்ணுவ? இப்ப என்னடா பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ?
என்ன உட்கார்ந்துருக்கீங்க? அவர் மட்டும் ஒண்டே ஆடிக்கிட்டு இருக்காரு. போங்களேன்.
ம் அப்படிதான்.
என்னாச்சு துரை? அப்போ டேய், அந்த ஆட்டம் கொண்டு போடா. அது அது இல்லடா. வைடா. டேய் கொண்டடா. டேய் வைடா.
புரிய வருதுடா. அது இல்லடா.
டேய் எங்க வை வை. இப்போ அந்த ஆட்டம் கொண்டு வாடா. அது அது இல்லடா. வைடா. டேய் இதை கொண்டு வாடா.
புரிய வருதுடா.
வைடா.
அது இல்லடா.
இது எழுந்து போடா. போடா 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 போடா. எழுந்து போடா. இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ?
வெட்டுனாலே வீரப்பா, அட என்னப்பா இன்னும் கோபம்? எங்க மறுபடியும் முகத்தை பாரு.
நீ செய்த காரியத்தை பார்த்த கண்ணால உன் முகத்தை பார்க்கலாமா?
பேசாத, நீ என் கூட வா.
எதுக்கு?
சொன்ன வா, நான் வந்துடுறேன். இங்க வா. பாத்தியா வீரப்பா, எல்லா கல்ல என் நிலத்திலேயே தள்ளி வச்சிருக்கேன். ஏன் உன் நிலத்தை இன்னும் அதிகமாக்க? போதுமா?
போதும் போதும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே கல்லு ஏன் நிலத்துல இருந்ததை பார்த்தனே.
உடனே நான் செய்த வேலைன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படித்தானே வீரப்பா? பல வருஷங்களுக்கு முந்தி நடந்த சம்பவத்தை நீ மறந்திருப்ப, ஆனா நான் மறக்கல. நெல்லை வித்த பணத்தோட இருட்டுல தனியா வந்துகிட்டு இருந்தேன். திடீர்னு நாலஞ்சு பேர் வந்து கத்திய காட்டி மிரட்டினாங்க. அப்ப நீ எங்க இருந்தோ ஓடி வந்தேன். அவங்களை அடிச்சு துரத்தி என்னை காப்பாத்தின. அந்த நிமிஷத்திலேயே அண்ணன் தம்பி போல ஆயிட்டோம். தம்பி, என்னை வாழ வச்ச தெய்வமான உனக்காக கேவலம் இந்த வயல் என்ன, என் உயிரையே தியாகம் செய்வேன். இது சத்தியம், சந்தேகப்படாத.
இப்படிப்பட்ட காரியத்தை செய்யறவன் எவன் இந்த ஊர்ல இருக்கிறான்?
திடீர் சந்தேகப்படுற வீரப்பனங்க இருக்கும்போது ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய ஊதாரி பசங்களுக்கு என்ன பஞ்சம்?
இரு, இந்த கல்லை பிடிங்கி பழைய இடத்துல நட்டு வச்சு வந்துடுறேன்.
நில்லு தம்பி, நம்ம அன்புக்கு எல்லை கிடையாது. அதுபோல இன்னையிலிருந்து நம்ம நிலத்துக்கு எல்லை கிடையாது.
குடி வட்டாரத்துல இந்த மிராசிதார் கந்தசாமி பிள்ளைக்கு ஒரு பாடி கார்டு கிடைக்கல இல்லையா? யோ சின்ன தம்பி, உண்மையா தேநீரா இல்ல பொய் சொல்றீரா?
ஐயாவிಗೆ அப்படி நினைக்கப்படாதுங்க. நானும் தேடாத இடம் இல்ல, பார்க்காத ஆள் இல்ல. ஐயாவுக்கு காட்பாடிக்கு ஒரு ஆளு வேணும்னு கேட்டா போதும், அத்தனை பேரும் ஐயோன்னு கால் விழுந்து கும்பிடுவாங்க. எதுக்காக கும்பிடுறானுங்களா அது எனக்கு தெரியாது. அது மட்டுமா, நம்ம ஊருக்குள்ள இருந்த வத்தாது பசங்க அத்தனை பேரும் கையில் இருந்த தாயத்தை கழட்டி விட்டு எரிஞ்சிட்டு சன்னியாசியா போயிட்டாங்க. எதுக்காக போனாங்களோ, இப்ப எங்க இருக்காங்களோ.
அவனுங்க போனதுக்கு ஏன் நீர் அழுது?
பின்ன என்னங்க, உங்க வாட்டுக்கு வீட்டுக்குள்ள காட்டு போன மாதிரி பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு உலக அனுபவம் தெரியாம நான் கேட்கறேன், இல்ல தெரியாம கேட்கறேன். என் அனுபவம் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா?
வாய் சின்ன தம்பி,
ஐயா
சின்ன வயசுல இருந்து என்ன தூக்கி வளர்த்தேங்கிற ஒரே காரணத்துக்காக நான் பொறுத்துக்கிட்டு போறேன். நீ எது சொன்னாலும். இல்லைன்னா உன் வாய் வயிறெல்லாம் கிழிச்சு வைக்கல வச்சு தச்சு அப்படியே உருட்டி விட்டுருப்ப, உருட்டியாம.
வேற ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வாயாலே சொல்லுவீங்களே தவிர கையாலே செய்ய மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
ம் யோ, உனக்கு அவ்வளவு இடம் கொடுத்து போச்சு. ஐயா, உன்னை நான் இங்க எப்படியா வச்சிருக்கேன்?
வேலைக்காரனா வச்சிருக்கீங்க.
அது மாத்திரமா என் ஆஸ்தி எல்லாம் அவங்ககிட்ட ஒப்படைச்சு என் அந்தரங்க கணக்கு பிள்ளையா வச்சிருக்கல. எந்த முதலாளியா ஒரு வேலைக்காரன கணக்கு பிள்ளையா வச்சிருக்கிறான்?
இல்ல நானும் தெரியாம கேக்குறேன், எந்த முதலாளி வந்து கணக்கு பிள்ளை வந்து வேலைக்காரனா வச்சிருக்க? கைய மடக்கு. ஐயா ஐயா.
துப்பாக்கி எடுத்து சுட்டு நீ அதிகமா எதுக்கத்தான். ஓஹோ, மேல போயிட்டீரா?
கண்ணே, ஏன் இப்படி கலங்குகிறாய்? ஒன்றுபட்ட நம் இருவரையும் உலகம் பிரித்து விடுமென்றா? நம்முடைய காதலை தடை செய்ய கடவுளால் கூட முடியாது.
ஆனா இந்த கந்தசாமியால முடியும்டா கபோதி பயல.
ஐயோ ஏசமா,
என்ன தைரியம் உனக்கு? வேலைக்காரியா இருந்துகிட்டு ஊடால நீ இந்த வேலையுமா செய்யற? இரு ஒன்னு சொல்றேன், மோத்த காட்டினா இல்ல முதுகுல சுடட்டுமா?
சுடாதீங்க ஏசமா, சுடாதீங்க.
பேசாத, நீ ஏதாவது பேசினா முதல்ல ஒன்ன சுட்டுருவேன். ம், விலகு விலகுன்ற. டேய், இவ்வளவு நேரம் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், திரும்ப மாட்டேன். திரும்ப வேண்டாம், அப்படியே உன்னை தீர்த்து கட்டி போடு.
ஐயா எதுமா எதுமா, இது நம்ம சின்னம்மா.
என்ன காவேரியா?
ஏன்பா நிறுத்திட்டீங்க? துப்பாக்கியில தோட்டம் இல்லையா?
தோட்டம் கிடக்கட்டும் தோட்டா, இப்ப எனக்கு ஒரு லோட்டா தண்ணி வேணும் போல இருக்குது. ஆமா, இது என்னம்மா இது ஆம்பளை பசங்க துணியெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற சுத்த கன்றாய் பயவுள்ளையாவுல இருக்கிற.
ஒண்ணும் இல்லையப்பா, பொழுதுபோக்குக்காக ஒரு நாடகம் தயார் பண்ணி ஒத்திகை பாத்துக்கிட்டு இருந்தேன்.
நல்லா நாடகம் நடத்தி ஒத்திக்க பார்த்தப்போ என் உடம்பே தன்னால ஆடு ஆடுன்னு ஆடி போச்சு.
வேஷம் போட்டு விதவிதமா நடிக்கிறதுல நம்ம பாப்பா மிஞ்ச யாராலுமே முடியாது. குரல் கூட ஆம்பளை போல இருந்தது, கேட்டீங்களா?
ஆமா, கேட்டேன் கேட்டேன். மூஞ்ச பாரு, முதல்ல தங்கச்சின்னு சொல்லப்படாதா? குண்டு பொண்ணு மேல பட்டுருந்துச்சுன்னா குடும்பம் என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்?
என்ன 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 ஆயிருக்கும்னு எதிர்த்து வேற பேசிக்கிட்டு இருக்கிற? ஏமா போய் போய் இதோட காதல் நாடகம் நடத்துற நீ?
ஏன்பா சிங்காரிக்கு என்ன?
அவளுக்கு என்ன, அஞ்சு வயசுல அனாதையா வந்து சேர்ந்தா கந்தசாமி வீட்டு சோத்தை திங்க தெரியாம தின்னு விட்டு காலை எடுத்து வச்சு நடக்க முடியாம நவந்துகிட்டுல இருக்கிறான், நவந்துகிட்டு.